நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். உங்களுடைய மேலான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு ஒரு மகத்தான வெற்றியை தேடித் தருமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். தாய்மார்களே, இங்கே இருக்கிற கிராமங்களில் இருக்கிறவங்க எந்தவித ஆதரவும் இல்லாத ஏழை தாய்மார்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவர்கள், அவர்களெல்லாம் வறுமையிலிருந்து விடுபெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த ஏரி வேலை என்கிற நூறு நாள் வேலை திட்டம் உருவாக்கப்பட்டது. ஆனால் modi ஆட்சிக்கு வந்ததும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்துக்கு ஒதுக்க வேண்டிய பணத்தெல்லாம் குறைச்சார் கொஞ்சம் கொஞ்சமாக. அதனால் நம்ம தாய்மார்களுக்கு பதிவு செஞ்சுக்கிட்டா நூறு நாள் கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் வேலை கொடுக்கணுங்கிற அந்த சட்டப்படி இருக்கிற திட்டத்தில் இப்போ இருபது நாள் கூட அவங்களுக்கு சராசரியாக வேலை கொடுக்க முடியல. அப்படி வேலை செய்கிறவங்களுக்கும் காலகாலத்துக்கு பணம் வருதா, சம்பளம் வருதான்னா அதுவும் இல்லை. இதுக்கெல்லாம் காரணம் modi அரசாங்கம், மத்திய அரசாங்கம் நமக்கு சேர வேண்டிய பணத்தை அனுப்ப மாட்டேங்கிறாங்க. எதனால் அனுப்ப மாட்டேங்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டை பார்த்தா அவங்களுக்கு பொறாமை, பொச்சரிப்பு. தமிழ்நாடு எல்லாத்திலையும் முன்னேறி இருக்கிறது, படிப்பிலே முன்னேறி இருக்கிறது, அதுபோல பொருளாதார வளர்ச்சியில முன்னணியில இருக்கிறது, சுகாதார வளர்ச்சியில முன்னிலை பெற்றிருக்கிறது, மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறார்கள், அமைதியாக இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருக்கிறது. அதனால் வெளிநாட்டில இருந்து முதலீடு பண்றதுக்கு இங்கே வர்றான், வேற எந்த மாநிலத்துக்கும் போக மாட்டேங்கிறான். உத்தரப்பிரதேசத்தில் கூப்பிட்டா கூட யாரும் போக மாட்டேங்கிறான். இதை பார்த்து அவர்கள் பொறாமைப்படுகிறார்கள், பொச்சரிப்புப்படுகிறார்கள். நமது மாநிலம் வளரக்கூடாது, நாம் முன்னேறக்கூடாது என்று modi நினைக்கிறார். அதனால தான் நூறு நாள் வேலைக்கு கூட அனுப்ப வேண்டிய பணத்தை அனுப்ப மாட்டேங்கிறார். அது மட்டும் இல்லை, வேலை செஞ்சுட்டு அங்கே போனால் ஆதாரோட சேரு, அதை சேரு, பேங்க் அக்கௌண்ட்டில் வை, கைரேகை வை. இன்னைக்கு நிறையா பேர் ஏழை தாய்மார்கள், அவங்க எல்லாம் வயல் வேலை செஞ்சவங்க, கடுமையான உழைப்பாளிகள். பெரும்பாலோருக்கு கட்ட விரல்ல ரேகையே இருக்காது. நம்முடைய தாய்மார்கள் நம்ம பார்க்குறோம், உழைப்பா உழைக்கிற மக்கள், அவங்களுக்கு அது பொருந்த மாட்டேங்குது. அதனாலேயே உனக்கு கூலியை கொடுக்க முடியாது, உன் அக்கௌண்ட்டு வேற அப்படின்னு சொல்லி அது மாதிரி முடக்கி அதெல்லாம் ரத்து பண்ணி வச்சுருக்கான். ஒன்று ரெண்டு இல்லை, பதினோரு கோடி பேருடைய அக்கௌண்ட்டை ரத்து பண்ணியிருக்கான் modi அரசு. இந்த அதிகாரம், இந்த அநியாயம் நீடிக்கக்கூடாது. நம்ம மாநிலம் பாதிக்கப்பட்டால் ஒரு உதவியை செய்ய மாட்டேங்கிறா.
நமக்கு சேர வேண்டிய வரி பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறான். இதனால தான் நம்முடைய முதலமைச்சர் இன்னைக்கு இவரை வந்து ஆட்சியை விட்டு தூக்கி எறிஞ்சாதான் நம்மளுக்கு நிம்மதியாகும், நம்முடைய மாநிலம் வளர்ச்சி பெற முடியும், நாம் விரும்புகிற நலத்திட்டத்தை மக்களுக்கு கொடுக்க முடியும். இன்றைக்கு காலை சிற்றுண்டி உணவு திட்டம் போட்டிருக்கார், மோடியா போட்டது நம்முடைய முதலமைச்சர். இன்னைக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை ஒன்னே கால் கோடி பெண்களுக்கு கொடுக்கிறார் நம்முடைய முதலமைச்சர். மோடியா கொடுக்கிறார், நம்முடைய முதலமைச்சர் கொடுக்கிறார். அதுபோல நம்முடைய பிள்ளைகள் கல்லூரிக்கு போனால் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. இதுவும் நம்முடைய மாநில அரசு வகுத்த திட்டம்தான். இப்படி பல திட்டங்களை நம்முடைய மாநில முதலமைச்சர் உருவாக்கி இருக்கிறார். அதற்கு இங்கேருந்து வரி வசூல் பண்ணிட்டு போகிறான் பாருங்க, அதில் நமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க மாட்டேங்கிறான். அதனால தான் இவரை ஆட்சியிலிருந்து தூக்கி எறிவதற்காக இன்றைக்கு ஒரு பெரிய கூட்டணியை நம்முடைய முதலமைச்சர் அமைத்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக india கூட்டணியை உருவாக்கியிருக்கார். அந்த india கூட்டணியின் சார்பில் போட்டியிடுகிற எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற சின்னம் தான் இந்த பானை சின்னம். மறந்துடாதீங்கம்மா, பானை சின்னம். நீங்கள் ஓட்டு போட போகிற ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போய் வாக்குப்பதிவு எந்திரத்தை பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல இந்த பானை சின்னம் இருக்கும். எத்தனாவது இடம்? ஆறாவது இடத்துல இருக்கும். அந்த பானை சின்னத்துக்கு நேராக இருக்கிற பொத்தானை அழுத்தி நீங்கள் உங்கள் ஓட்டை சிந்தாமல் சிதறாமல் சேதாரம் இல்லாமல் போட வேண்டும். இந்த பானை சின்னத்துக்கு வாக்களித்த நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய லட்சியத்தை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்று உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். முப்பத்தி ஒன்பது இடத்திலையும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றால் தான் modi ஆட்சியிலிருந்து தூக்கி எறிய முடியும். உங்க கையில் இருக்கிற அதிகாரம், உங்கள் கையில இருக்கிற ஓட்டு சாதாரண வலிமை படைத்ததல்ல. இந்த நாட்டினுடைய ஆட்சியை மாற்றக்கூடிய வலிமை உங்க கையில இருக்கு. அந்த அதிகாரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். திமுக கூட்டணியை வெற்றி பெற வேண்டும். modi ஆட்சி அதிகாரத்தை தூக்கி எறிய வேண்டும். அப்போதான் தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம், உங்களுக்கு விடிவு காலம், நம்முடைய பிள்ளைக்கு எதிர்காலம். எனவே நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை காப்பாற்றுவதற்கு உங்களுக்கு பல த நலத்திட்டங்கள் வருவதற்கு, நம்முடைய தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய நிதி நமக்கு ஒழுங்காக கிடைப்பதற்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். உங்கள் வாக்குகளை பானை சின்னத்தில் அளியுங்கள். ஒரு மகத்தான வெற்றியை தாருங்கள். நமது சின்னம், நம்முடைய தாய்மார்கள் சின்னம், நம்முடைய பெரியவர்கள் சின்னம், நமது முதலமைச்சர் ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் பொன்முடி ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய எம்எல்ஏ டாக்டர் லட்சுமணன் அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னம், உங்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் கண்டெடுத்த சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.